எலான்மஸ்க் இந்த நபரை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். உலகத்திலேயே மிகப்பெரிய அளவிலான பணக்காரர், அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய வலதுகரமாக இருக்கக்கூடியவர், ட்விட்டருடைய ஓனர், டெஸ்லா இந்த மாதிரியான பெரிய பெரிய கம்பெனியினுடைய சீஃப் அவர் தான். அப்படிப்பட்ட நபர் வந்து இப்போது ஜிமெயிலுக்கு போட்டியாக எக்ஸ்மெயில் அப்படிங்கிற ஒன்றை தொடங்க போகிறாரு அப்படிங்கிற செய்தி. இந்த செய்திக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்மெயில் அப்படிங்கிற ஒன்று வந்தது அப்படின்னா என்ன ஆகும், ஜிமெயிலுக்கு இருக்கக்கூடிய வியாபாரம் எப்படிப்பட்டது, நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு மெயிலில் இருந்தும் எப்படி வந்து ஜிமெயில் காசு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்தி தான். இப்போ ஜிமெயிலுக்கு மாற்றாக புதிதாக எக்ஸ்மெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்ததுன்னா நம்ம இந்த டிஜிட்டல் மீடியாவில் என்ன மாற்றங்கள்லாம் நிகழும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நீங்கள் ஜிமெயில் யூஸ் பண்ணும்போது அதுக்கு காசு கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு? நான் அதுக்கு ரூபா கட்டியிருக்கேன். ஏன்னா என்னுடைய ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா ஜிமெயில் மறுபடியும் நம்மக்கிட்ட வார்னிங் கொடுக்குறாங்க, இந்த மெயிலை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி இதுக்கு வருஷத்துக்கு 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நீ கட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொடுக்கக்கூடிய விதிமுறை. இந்த ஜிமெயில் அப்படிங்கிறது என்னுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கட்டும், இல்லை மற்ற நண்பர்களுக்கு தெரிந்த ஒரு மெயில். இந்த மெயில் ஐடி மூலியமாக தான் நான் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலே இயங்கிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த மெயில் ஐடியை துறப்பதற்கு நமக்கு மனம் வராது. அதனால் இப்போது அந்த ஜிமெயிலை நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ ஒரு 1 இயருக்கு இந்த ஜிமெயிலை நீங்கள் யூஸ் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்கு 1000 ரூபாய் குறைந்தபட்சம் நீங்கள் கட்டியே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இதே மாதிரியான ஒரு நிலை இப்போ ட்விட்டரில் வந்து நம்ம எப்படி புதுசு புதுசாக வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு வழிவகை ஏற்படுத்த தர்றாங்களோ அதே மாதிரி இப்போ எக்ஸ்மைல் அப்படிங்கிற புதுசாக எலான்மஸ்க் ஒன்று ஆரம்பிக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ஜிமெயில் அப்படிங்கிற அந்த ஒரு மெயில் 2.48 பில்லியன் டாலர் வந்து ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாங்க. இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் மைக்ரோசாஃப்டினுடைய அவுட்லுக் அண்டு யாகு மெயில் இவங்களும் இந்த ஜிமெயிலுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். யாகுவை வந்து இன்றைக்கி எத்தனை பேர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க? மைக்ரோசாஃப்டினுடைய அவுட்லுக் எத்தனை பேர் பயன்படுத்துகிறீங்க? ரொம்ப குறைவான நபர்கள் தான். ஆனால் ஜிமெயிலோட அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்போ இந்த ஜிமெயிலை பயன்படுத்தக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை மட்டும் 2.5 பில்லியன் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க.
வேர்ல்டில் முக்காவாசி பேர் இந்த ஜிமெயிலில் தான் தன்னுடைய அக்கௌண்ட்டை வச்சுருக்காங்கங்கிறது தான் கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. அந்த அடிப்படையில் இந்த கூகுளுக்கு வந்து ஒரு டாமினன்ட் பண்ணுறக்கூடிய அளவில் எக்ஸ்மைல் அப்படிங்கிறது வரப்போகுது அப்படிங்கிற ரிப்போர்ட்டு தான் இப்போது கிடச்சிருக்கு. 300 பில்லியன் மெயில் ஒரு நாளைக்கு வந்து ரிசீவ் ஆகுது, இல்லாட்டி சென்ட் பண்ணுறாங்க. இதுதான் மக்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேலைகளில் ஒன்றா இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு எப்படி வந்து பல் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு வேலையாக மாறி போய் நிற்கிதோ, அதே மாதிரி ஒரு ஜிமெயிலை பயன்படுத்தக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நடக்குது அப்படிங்கிறாங்க இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணக்கூடிய நபர்கள். அது மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு 300 பில்லியன் மெயில் வந்து சென்ட் ஆகுது, ரிசீவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க ஜிமெயிலுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும். ஜிமெயிலுக்கு எப்படி prasath வந்து நம்ம இவ்வளவு லாபம் கிடைக்கிது அப்படிங்கிறதையும் நம்ம நிறையா பேர் கேட்போம். அந்த வகையில் ஜிமெயிலுக்கு காசு எப்படி கிடைக்கும்னா மணி த்ரூ டேட்டா, அதாவது ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் டார்கெட் ஆட்ஸ். அதாவது எப்படி கிடைக்கும்னா, இப்போது நீங்கள் உங்களுடைய தகவல் எல்லாத்தையுமே நீங்கள் ஜிமெயிலில் கொடுத்துட்றீங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன நீங்கள் விஷயம் தேடுறீங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு கூகுள் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கும். அப்போது இந்த ரெடி பண்ண விஷயத்த எந்த கம்பெனிக்கு வந்து தேவைப்படுதோ அந்த கம்பெனி நம்முடைய தரவுகளை காசு கொடுத்து இந்த கூகுள்கிட்டையோ இல்லை ஜிமெயில் நிறுவனத்தையோ காசு கொடுத்து வாங்கிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம பார்க்கக்கூடிய யூடியூப் தளங்கள், கூகுள் தளங்கள், இது எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குற மாதிரியான விஷயங்களை போஸ்ட் பண்ணுவாங்க. இதை பார்த்து தான் நம்ம அமேசான் உள்ளிட்ட விஷயம் பொருள் இடங்களில் வந்து தளங்களில் நம்ம தேவையான பொருட்களை வாங்குகிறோம். இப்படி நம்மை சுற்றி வந்து நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுறாங்க, இல்லை நமக்கு வேணுங்கிறத அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஜிமெயில் மூலியமாக ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும், நீங்கள் எதை தேடுறீங்க, உங்களுக்கு விருப்பம் என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே இந்த ஜிமெயில் மூலியமாக திரட்டி வச்சுக்கிட்டு நமக்கான தகவலை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்முடைய தகவலை இந்த மார்க்கெட்டிங் பீப்புள் இல்லாட்டி ஆடு கொடுக்கக்கூடிய கம்பெனிக்கிட்ட அதை வித்துடுறாங்க. இதன் மூலியமாக ஜிமெயிலுக்கு லாபம் வருது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச எலான் மஸ்க்கு அடுத்ததாக இந்த ட்விட்டர் மாதிரி எக்ஸ்மெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமெயிலுக்கு போட்டியாக ஒரு மெயில் வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இது வந்தது அப்படின்னா தொழில்நுட்ப அளவில் பெரிய அளவிலான புரட்சியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய இந்த டெக்னாலஜி வந்து நம்மளை பால்படுத்துவது தானா, அதுதான் உண்மையா prasath அப்படின்னு கேட்டால் ஆமாம். இப்போது இந்த ஏஐ chatbot அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருந்தது. அது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு artificialintelligence ரிலேட்டடாக பேசுகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதன் மூலிமா நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ஸ் நடத்துகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. பட் இந்த artificialintelligence chatbot ஒரு மனித உயிரை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு வல்லது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
இதே மாதிரியான நிகழ்வுகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இந்த சேட்பாட்டை கண்டுபிடிச்சவங்களும் இறந்து போயிருக்காங்க. அதே நேரத்தில் இதை பயன்படுத்துகிறவங்களுக்கும் அது கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன தெரியுமா இருக்குது? Please die, you are a waste of time and resource அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பி ஒரு 18 வயது பையனை வந்து கொலை செய்யக்கூடிய தூண்டுதலுக்கு உள்ளாக்கியிருக்கு. நீ suicide பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை புஷ் பண்ணுது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு, அது செயலாக்கமும் ஆயிருக்கு. ஸோ அந்த 18 வயது பையன் உன்னுடைய அப்பா அம்மா உன்னை பார்த்துக்க மாட்டாங்க, நீ வந்து உடனே தற்கொலை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் வந்து சொன்னதை நம்பி அந்த பையனும் தற்கொலை பண்ணிக்கிறான். இப்படி வந்து நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த artificialintelligence அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றாக மாறிவிட்டது. நான் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்குமே அது பதில் சொல்லுது. அதே நேரத்தில் அது சொல்லக்கூடிய பதில் உண்மை அப்படின்னு என்னை நம்ப வைக்குது. அதற்கு பிறகு அதுதான் என்னுடைய வாழ்க்கைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. வாழ்க்கை துணையை நம்பாமல், துணையாக இருக்கக்கூடிய உறவுகளை நம்பாமல், இந்த உறவுகளை விட அந்த உன்னதமானது அந்த மிஷின் அப்படிங்கிறத நம்பி அதுக்கிட்ட எல்லா சீக்ரெட்டையும் நம்ம சொல்கிறோம். கடைசியாக மிஷின் வேலையை காமிக்க ஆரம்பிக்குது. நீ வந்து ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ அப்படின்னு அது சொல்லுது. கடைசியாக மோட்டிவேஷனாக இருக்க வேண்டிய அந்த மிஷின் கடைசியாக நம்முடைய வாழ்க்கையை முடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சாட்பாட் அப்படிங்கிறது ஒரு பையனுடைய உயிரையே வாங்கியிருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இப்படி டெக்னாலஜி வந்து நம்மளை ஒரு பக்கம் வந்து இன்னொரு பாசிட்டிவாக கொண்டு போகுது, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய நெகட்டிவ் மூடுக்கு கொண்டு போய் நம்முடைய உயிரையே வாங்குது. ஸோ நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது ஜிமெயிலை தாண்டி எக்ஸ்மெயிலுங்கிறது வர்றதை பற்றி நம்ம பெரிய அளவில் பேசினாலும், இன்னொரு புறம் இந்த artificialintelligence அப்படிங்கிறது மனித வாழ்க்கையை அழிக்கக்கூடிய அளவிற்கு மோசமான சம்பவங்களையும் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறத மக்களுக்கு செய்தியாக சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த பதிவு. ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.